வணக்கம் நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரென் புஷ்பராஜா விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள் இலங்கையர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி இரண்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவு இருபத்தி ஏழு பேர் பலி கிளிநொச்சிக்கு வருகை தந்த நளினி வங்கி வட்டி வீதங்கள் தொடர்பில் ஜனாதிபதி விடுத்த அதிரடி உத்தரவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முதலீட்டு இலக்கை மூன்று மடங்காக அதிகரிக்கலாம் திலும் அமுனு நம்பிக்கை வடமாகாணத்தில் வீதி ஒழுக்கத்தை பேணுவதற்கு போலீசார் புதிய திட்டம் சஜித் பிரேமதாச தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட அனுமதிக்க மாட்டோம் சேனக டி சில்வா பகீர் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி ஆதரவளிக்கும் வேட்பாளரே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் பவித்ரா வன்னி ஆராய்ச்சி கருத்து கொழும்பில் ஆயிரக்கணக்கான சாரதிகளை காட்டிக் கொடுத்த கேமரா அடுக்கப்பட்ட நடவடிக்கை சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் தற்போதைய அதிக சூரிய ஒளி கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதால் வெளியே செல்லும்போது கருப்பு கண்ணாடி அணிந்து செல்வது மிகவும் பொருத்தமானது என சுகாதார அமைச்சின் மருத்துவ ஆய்வு நிறுவனத்தின் ஊட்டச்சத்து நிபுணர் வைத்திய ட்ரோனிகா எதிஸ தெரிவித்துள்ளாா் மேலும் இந்த நாட்களில் அதிகப்படியான வெயிலும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் சர்மத்தில் சூரிய ஒளி ஊடுருவாமல் தடுக்கும் கிரீம்களை பயன்படுத்துமாறும் மருத்துவரின் ஆலோசனைக்கு அமைய அதனை செய்ய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார் அத்துடன் வெயிலில் பயணம் செய்யும் போது தொப்பி அணிய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார் மேலும் தற்போதைய அதிக வெப்பம் காரணமாக இரண்டரை லீட்டர் தண்ணீர் குடிப்பது மற்றும் தர்பூசணி ஒரேஞ்ச் வெள்ளரி போன்றவற்றில் பானங்கள் தயாரிப்பது மிகவும் பொருத்தமானது எனவும் கூறியுள்ளார் தர்பூசணி வெள்ளரி ஒரேஞ்ச் போன்றவற்றை உட்கொண்டால் உடல் குளிர்ச்சியடையும் அத்துடன் போதுமான அளவு தண்ணீர் குடிக்காததால் சிலர் மயக்கமடைந்து விடுகிறார்கள் என எச்சரித்துள்ளார் இறுக்கமான ஆடைகளை அணிய வேண்டாம் எனவும் பருத்தி ஆடைகள் போன்ற லேசான ஆடைகளை அணியுங்கள் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார் இந்த ஆண்டில் மட்டும் நாற்பத்தி இரண்டு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக ஊடக பேச்சாளர் பிரதிபல் அதிபர் நிகழ்த்துவ தெரிவித்துள்ளார் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினேழு பேர் காயமடைந்துள்ளனர் மேலும் பன்னிரண்டு சூட்டு சம்பவங்களில் எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை இவ்வாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மாதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார் இந்த துப்பாக்கிச் சூடுகளில் பெரும்பாலானவை பாதாள உலக குழுக்களுக்கிடையிலான தகராறுகளினால் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் இதற்கிடையே நேற்றும் இன்றும் அகுங்கலை பிரதேசத்தில் இரண்டு துப்பாக்கிச் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது இந்திய முன்னாள் பிரதமர் ரஜித் காந்தி கொலை வழக்கில் விடுதலையான நலினிச்சிக்கு வருகை தந்துள்ளார் அவரின் கணவரான முருகன் தற்போது பழையில் வசித்து வருகிறார் இந்த நிலையில் அவர் தனது கணவரை பார்ப்பதற்காக இலங்கைக்கு வந்துள்ளதாக அறிய கிடைத்துள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதலீட்டு இலக்கை ஆண்டூரத்திற்குள் மூன்று மடங்காக அதிகரிக்கலாம் என்று ராஜா அமைச்சர் திலும் அமல்கு தெரிவித்துள்ளார் மேலும் அவர் தெரிவிக்கையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட நாட்டின் முதலீட்டு சூழல் இருநூறு சதவீதம் மேம்பட்டுள்ளது தற்போது முதலீட்டாளர்கள் நாட்டிற்கு வர தொடங்கியுள்ளனர் இந்த வருடம் மூன்று பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான முதலீட்டை இந்த நாட்டிற்கு கொண்டு வர முடியும் வெளிநாடுகளில் இலங்கை வர்த்தகர்களைக் கொண்ட உலகளாவிய மன்றங்கள் மூலம் நடத்தப்பட்ட நிகழ்வுகள் விளம்பர நடவடிக்கைகள் மூலம் பிரிட்டன் கனடா பிரான்ஸ் இத்தாலி ஜெர்மனி போன்ற நாடுகளிலிருந்து வெற்றிகரமான முடிவுகள் கிடைத்துள்ளன மேலும் திருகோணமலை அபிவிருத்தி திட்டத்தின் சூரிய மற்றும் காற்றாலை ஆற்றல் பசுமை ஹைட்ரஜன் போன்ற துறைகள் இந்த நாட்டில் பெரும் முதலீடுகளாக மாறப்போகின்றன இந்த நாட்டில் கடன் மறுசீரமைப்பு முடிந்த பிறகு இந்தியாவுடன் சேர்ந்து வளர்ச்சி திட்டம் விரைவுபடுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவித்துள்ளார் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை அனுமதிக்க மாட்டோம் என மக்கள் முன்னணி கட்சியின் முன்னாள் தலைவரும் டயானா கமகேவின் கணவருமான சேனகடி சில்வா தெரிவித்துள்ளாா் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார் ஐக்கிய மக்கள் சக்தியை நான் தான் ஸ்தாபித்தேன் நான் அந்த பொறுப்பிலிருந்து விலகிய பின்னர் கட்சியின் தலைவராக சஜித் பிரேமதாசவை நியமித்தேன் அப்போது கட்சியின் செயலாளராக இருந்த டேனா கமகே அந்த பதவியிலிருந்து விலகியதை அடுத்து ரஞ்சித் மத்தும பண்டார அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார் கட்சியை முன்னோக்கி கொண்டு செல்லவே இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன இவை அனைத்துக்குமான எழுத்து பூர்வமான சான்றுகள் உள்ளன இந்நிலையில் தேவைய ால் கட்சியின் தலைமை பதவியை நாம் கேள்விக்கும் உட்படுத்த முடியும் இது தொடர்பாக நாம் வழக்கு தாக்கல் செய்ய உள்ள ஜனாதிபதி தேர்தலில் உள்ளிட்டவர்களுக்கு பாரிய பிரச்சனைகள் ஏற்படும் அந்த உள்ளவர்களுக்கு ஒருபோதும் தொலைபேசி சின்னத்தில் அவரை களமிறக்க இடமளிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார் வடகிழக்கில் உள்ள அனைத்து தமிழ் தலைமைகளும் ஒன்றிணைந்து ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வலுவான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் என முன்னோர்களுக்கு மாகாண சபை உறுப்பினரும் பத்மநாபா மன்றத்தின் தலைவருமான துரைரட்னம் தெரிவித்துள்ளார் மையத்தில் நேற்று நடைபெற்ற அவர் இந்த முன்வைத்துள்ளார் ஜனாதிபதி நடத்துவதற்காக தேர்தல் ஆணைக்குழு குழு நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்ற காலகட்டத்தில் வடக்கு கிழக்கில் பெருவாரியான தமிழ் தேசியத்தை உள்வாங்குகின்ற கட்சிகள் கூடி பேசி கலந்துரையாடி எதிர்காலத்தில் ஜனாதிபதிக்கு வாக்களிப்பதன் ஊடாக எமது பிரச்சனைகள் தீர்க்கப்பட மாட்டாது என்று கடந்த காலத்தில் விடயங்களை அனுபவமாக பாடமாக கொண்டு எதிர்காலத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்களில் ஒரு பொதுவான ஒரு வேட்பாளர்களை நாங்கள் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நியமித்து அந்த வாக்களிப்பதன் ஊடாக ஒரு வலுவான ஒரு செய்தியை இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்க முடியும் என்ற ஒரு செயற்பாட்டின் அடிப்படையின் கீழ் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு பொதுவான வேட்பாளரை நிறுத்துவதற்கான செயல் வடிவத்தை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று உள்ள நிலைமையில் பல தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்று சேர்ந்திருந்தாலும் கூட ஒன்று ரெண்டு கட்சிகள் அந்த விடயங்களுக்கு சிறிது நானும் சிறிது சில வாரங்களையும் காலகவாசம் கேட்டிருக்கின்ற நிலையில் கண்டிப்பாக தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக தமிழ் தலைமைகளும் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்தால் தமிழர்கள் தமிழ் தலைமைகள் ஒரு உளவியல் ரீதியாக தமிழ் மக்களுக்கு ஒரு வலுவான செய்திகளை சர்வதேசத்துக்கும் தேசத்துக்கும் வடக்கு கிழக்குக்கும் எங்களால் வழங்க முடியும் கொடுக்க முடியும் மூத்த பிரஜைகளின் சேமிப்பு வட்டி விகிதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி ரணில் பணிப்புரை விடுத்துள்ளார் குறித்து விக்ரமசிங் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் தெரிவித்துள்ளார் அம்பலபட்டிகிவித்துள்ளார் பிரஜைகளின் சேமிப்பிற்காக சுமார் எண்பது பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் முன்னர் வழங்கப்பட்ட பணத்திற்காக நூற்றி ஐந்து பில்லியன் ரூபாய் திரைசேரியிலிருந்து கடனாக செலுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் இந்த விடயத்தில் ஜனாதிபதி மிகவும் ஆர்வ உணர்வு பூர்வமாகவும் செயற்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் பல்வேறு வட்டி விகிதங்கள் தொடர்பில் கிடைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பில் ஆராய உள்ளதாகவும் ரஞ்சித் தெரிவித்துள்ளார் நாட்டில் நிலவும் பணப்படக்கத்தை கவனித்து அதற்கேற்ப தெளிவான அறிக்கையை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி ஆதரவளிக்கும் வேட்பாளரே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என்று அமைச்சர் பவித்ரா வன்னியராட்சி தெரிவித்துள்ளார் எதிர்வரும் தேர்தலை கருத்தில் கொண்டு நடைபெற்ற கட்சி காரிகாலிக அங்குரார்பன நிகழ்வில் அவர் இந்த விடங்களை தெரிவித்துள்ளார் இந்த உலகில் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அடுத்தபடியாக சிறந்த ஒழுங்கமைப்பை கொண்ட கட்சியாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி காணப்படுகின்றது என தெரிவித்துள்ளார் எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது கட்சியினால் ஆதரவு வழங்கப்படும் வேட்பாளரே ஜனாதிபதி என குறிப்பிட்டுள்ளார் வவுனியாவில் பாடசாலை ஒன்றில் பரட்சை நேரம் முடிவடைவதற்கு முன்னதாக மாணவர்களிடமிருந்து இருந்து விடைத்தாள்களை பெற்று கொண்டமை தொடர்பில் பரட்சை மேற்பார்வையாளர் ஒருவர் இடைநிறுத்தப்பட்டுள்ளார் வவுனியா தெற்கு வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் காப்போது சாதாரண தர பரீட்சையின் முதல் நாள் சமயபாடு பரீட்சையின் போது பரீட்சை நிறைவடைவதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன்னர் பரீட்சை நிலையம் உள்ள மாணவர்கள் சிலரிடம் விடைத்தாள்களில் பரப்பட்டதாக வவுனியா தெற்கு வலைய கல்வி பணிமனைக்கு முறைப்பாடு கிடைக்கப்பட்டிருந்தது குறித்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த கல்வி பணிமனை குறித்த பரீட்சை நிலையில மேற்பார்வையாளராக கடமையாற்றிய வவுனியா வடக்கு வலயத்தைச் சேர்ந்த ஆசிரியர் ஆலோசகர் ஒருவரை இடை கடமையாற்றியவரை மேற்பார்வையாளராக நியமித்துள்ளது மேற்பார்வையாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது வடமாகாணத்தில் வீதி ஒழுங்கை பேணுவதற்கு போலீசார் பல புதிய சீர்திட்டங்களை ஆரம்பித்துள்ளதாக வடமாகாண பிரதிபலிஸ் மாதிபர் திருப்பாளர் தெரிவித்துள்ளார் அதன்படி ஓட்டுநர்கள் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் அடையாளம் காணப்பட்ட இடங்களில் புதிய போக்குவரத்து அறிகுறி பலகைகளை நிறுவுதல் வாகன நிறுத்தங்களை கட்டுப்படுத்துதல் மற்றும் முறைப்படுத்துதல் போக்குவரத்து விதிகளை மீறுபவர்களுக்கு அபராதம் விதித்தல் போன்ற பல நடவடிக்கைகள் ஒரே நேரத்தில் செயற்படுத்தப்பட்டுள்ளன வடமாகாணத்தை அதிகபட்சமாக வீதி ஒழுக்கத்தை மாற்றுவதே போலீசாரின் நோக்கமாகும் என வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் போது உயிரிழந்த மற்றும் முற்றாக அங்கவினமடைந்து சிவில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு ஐம்பத்தி ஐந்து வயது பூர்த்தியான பின்னர் நிறுத்தப்படும் சம்பளத்தை தொடர்ந்து வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது போது உயிரிழந்த சிவில் பாதுகாப்பு படை வீரர்களின் நெருங்கிய உறவினர்களுக்கு மற்றும் யுத்தத்தினால் முற்றாக அங்கு சிவில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு ஐம்பத்தி வயது வரை சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது தற்போது ஐம்பத்தி ஐந்து வயதின் பின்னர் அவர்களுக்கு சம்பளமோ ஓய்வூதிய கொடுப்பனவோ வழங்கப்படாததினால் அவர்கள் முகம் கொடுக்கும் அசௌகரியங்கள் தொடர்பில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டாரத் என்ன கொண்டு விசேட கவனம் செலுத்தியுள்ளார் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ஜனாதிபதி அவர்களுக்கு வடிதம் தொடர்பில் தெரியப்படுத்தியதை அடுத்து அவ்வாறான சிவில் பாதுகாப்பு படை உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு நிறுத்தப்படும் கொடுப்பனவை மேலும் வழங்குவது தொடர்பில் ஜனாதிபதி கவனம் செலுத்தியுள்ளார் அத்துடன் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் சிவில் பாதுகாப்பு படையின் பணிப்பாளர் ஏர்வைஸ் மார்ஷல் ரொசானப் பியன்வில ஆகியோர் இது தொடர்பில் அமைச்சரவையின் அங்கீகாரத்தை பெறுவதற்கு தற்போது நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது நாட்டின் சில பகுதிகளில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது வளிமண்டலவியல துணைக்கிடம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதன்படி மத்திய சப்பிரகமுவ ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனர்வை மாவட்டத்திலும் ஒன்று நூறு மில்லிமீட்டர் அளவிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் துணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது அத்துடன் மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம் மன்னார் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலும் காலிவழிகளில் மழை பெய்யக்கூடும் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இடையுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பள்ளத்து காற்று வீசக்கூடும் அத்துடன் மின்ன தாக்கங்களின் பாதிப்புளை குறைத்துறை மேற்கொள்ளமாறு வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது முல்லைத்தீவு மாவட்டத்தின் எல்லைப்புற கிராமங்களில் உள்ள மருத்துவ தேவைகளுக்கு உதவுவதற்கு பிரான்ஸ் நாட்டின் மாநகராட்சி உறுப்பினர் ஒருவர் உள்ளிட்ட குழுவினர் முன்வந்துள்ளனர் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு அண்மையில் விஜயம் மேற்கொண்ட பிரான்ஸ் நாட்டின் மாநகராட்சி உறுப்பினர் ஒருவர் உள்ளிட்ட மருத்துவ குழு ஒன்று முல்லைத்தீவு மாவட்டத்தின் எல்லைப்புற கிராமங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கும் சென்று முல்லைத்தீவின் கிராமங்களில் உள்ள மருத்துவ சேவைகள் குறித்து ஆராய்ந்துள்ளனர் குறித்த குழுவினர் முல்லைத்தீவில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இங்கு வருகை தந்ததாகவும் இங்கு புற கிராமங்களில் உள்ள மருத்துவ சேவைகள் தொடர்பில் ஆராய்ந்ததோடு இவர்களுக்கான தொடர்ச்சியான உதவிகளை எவ்வாறு செய்யலாம் என்பது தொடர்பான அரசு தரப்பு பிரதிநிதிகள் அரசு சார்பற்ற நிறுவன பிரதிநிதிகளின பல்வேறு தரப்பினருடன் கலந்துரையாடி சில மருத்துவ உதவி பொருட்களை வழங்கி வைத்ததோடு தொடர்ச்சியாக இந்த மக்களுக்கான மருத்துவ தேவைகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக குறித்த குழுவினர் தெரிவித்துள்ளனர் குறிப்பாக தங்களுக்கு இந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென்ற ஒரு எண்ணம் இருப்பதாகவும் அதனை அடிப்படையாக கொண்டே தாங்கள் இங்கு வருகை தந்து ஒருவார காலம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களுக்கும் சென்று பல்வேறு தரப்பினரை சந்தித்து செல்வதாகவும் தொடர்ந்து இந்த மக்களுக்கான உதவிகளை தாங்கள் செய்வதற்கு எண்ணி இருப்பதாகவும் அதை தொடர்ச்சியாக செய்யப்போவதாகவும் தெரிவித்துள்ளனர் கொழும்பில் போக்குவரத்து விதிகளை மீறிய நான்காயிரத்து ஐநூற்றி எண்பத்தி நான்கு சாரதிகள் சிக்கியுள்ளதாக சிரிஸ்ட போலீஸ் அத்தியட்சர் சந்தன கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார் பிப்ரவரி முதலாம் தேதி முதல் கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் அமல்படுத்தப்பட்டுள்ள சட்ட அமலாக்க முறைமையில் இந்த சாரதிகள் சிக்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் வீதி மீறல்களுடன் வாகன மோட்டு ஓட்டுநர்களின் வாகனங்களின் எண்கள் மோட்டார் போக்குவரத்து துறையின் அமைப்பின் மூலம் அடையாளம் காணப்பட்டு அவற்றின் உரிமையாளர்களுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதியின் போலீஸ் நிலையங்கள் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது அதுக்கமைய இதுவரைகள் அடையாளம் காணப்பட்டு ஆயிரத்தி இருபத்தி இரண்டு சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார் ஒற்றை அல்லது இரட்டை கோட்டை கடந்து முந்தி செல்வது சமஞ்சிகளை மதிக்காமல் வாகனம் ஓட்டுவது கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுவது என பல ஓட்டுநர்கள் விதிமீறலில் ஈடுபட்டுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் கேமராக்களை போலீஸ் நெருங்கிய கண்காணிப்பு கேமரா பிரிவின் அமைப்புடன் இணைத்து இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அத்தியோச்சகர் தெரிவித்துள்ளார் எதிர்காலத்தில் வீதி தவறுகளை மேற்கொள்ளும் சாரதிகளின் காணொலிகளை அந்தந்த இடங்கள் மற்றும் திகதிகளுடன் போலீஸ் மா அதிபரின் பணிப்பொறிக்கு அமைய பொதுமக்களுக்கு அனுப்பி வைக்கும் முறைமை ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் இதுடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்